Hello friends, welcome back to our channel Village Vlogger's Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டில் வெள்ளாட்டுக்காக தக்கப்பூண்டு விதைக்க போகிறோம். இதுதாங்க தக்கப்பூண்டு. தக்கப்பூண்டு விதைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அப்பா ஃபுல்லாக காடு ஃபுல்லாக இறச்சிட்ருக்காங்க. விட்ட இடத்துலேருந்து அப்பா கரெக்டாக வந்து போய் விதைச்சிட்ருக்காங்க. அப்பா பார்த்தீங்கன்னா பக்கம் வயல் ஃபுல்லாக அரைச்சிட்ருக்காங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம நெல் அறுத்ததுக்கப்புறம் அப்பா ஒரு உழவு எல்லாத்தையும் நம்ம நேற்று நைட்டு வந்து ஒரு உழவு ரொட்டவேட்டர் வச்சு ஒரு உழவு ஓட்டிட்டாங்க. இப்போ விதைச்சி ஒரு உழவு ஓட்ட போகிறாங்க. வாங்க நம்ம என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இந்த வெயிலில் விதைக்கிறக்காக சோளம் வச்சுருக்காங்க. அதை எடுத்து அப்பா கீழே வச்சுட்டு இந்த வெயிலில் தக்கப்பூண்டு விதைச்சாச்சு. நீ அப்பா உழவு ஓட்ட போகிறாங்க. வாங்க நாமளும் கூட போவோம். தக்கப்பூண்டு விதைச்ச காடு ஃபுல்லாக உழவு ஓட்டி முடிச்சாச்சு. அடுத்தது வெள்ளாட்டுக்காக நம்ம தக்கப்பூண்டு வச்சாச்சு. மாட்டுக்காக எதுவும் பண்ண முடியலங்க. அதனால மாஞ்சோளம் விதைக்கிறக்காக அடுத்த வயலுக்கு டிராக்டர் ரெடி ஆயிருச்சு. அப்பாவும் விதைக்கிறக்கொசரம் மூட்டையிலேருந்து பக்கெட்டுக்கு மாற்றிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இதாங்க சோளம், மாஞ்சோளம்னு சொல்லுவோம் நாங்கள். அப்பா விதைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
எப்படி பளபளன்னு ஒரே ஈவனாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி விதைக்கிறாங்க பாருங்கள். இதுதாங்க எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்கிறது. நாம் விதைச்சோம்னா இங்கே ஒரு பக்கம் அங்கே ஒரு பக்கம்னு குத்து குத்தாக விதைச்சிருவோம். ஆனால் அப்பா இவ்வளோ வருஷமாக விவசாயம் பண்ணுறதுனால இப்போ உங்களுக்கு மண்ணுக்குள்ளே பார்க்கும்போதே தெரியும், எல்லா பக்கம் ஒரே மாதிரி வந்திருக்கு. சோளம் எல்லா பக்கம் ஒரே மாதிரி விழுந்திருக்கு. வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா? அதெல்லாம் தான் சோளம். நம்ம அப்பா எவ்வளோ கரெக்டாக விதைக்கிறாங்க பார்த்தீங்களா? விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் ஆடு மாடு வச்சுருக்கிறவங்களுக்கும் நேரங்காலங்கிறதே கிடையாதுங்க. இப்போ பாருங்கள், சூரியர் கூட தூங்குறதுக்கு போயிட்டாரு. 6 மணிக்கு மேலே ஆச்சு. நம்ம பனிக்காலங்கிறனால இன்னும் இருட்டாமல் இருக்குது. அதனால விவசாயிகளாகிய நாம் இன்னும் வேலை செஞ்சிட்ருக்குறோம். நம்ம தக்குமுண்டு விதைச்ச காடு பார்த்தீங்கன்னா நல்லா மண் ஈரமாக இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் நல்லா பிளாக்காக இருக்குது. அதனால ஈஸியாக தண்ணி கட்ட வேண்டியதில்லை, அப்படியே முளைச்சிரும். அதுவே நம்ம சோளம் விதைக்கிற காட்டை பாருங்களேன், நல்லா ட்ரையாக வர வரன்னு கிடக்குது. இதுக்கு நாளைக்கு நம்ம எப்படி இருந்தாலும் சீக்கிரம் பாத்தி கட்டி நாளைக்கு காலையிலேயே தண்ணி கட்டணுங்க. அப்பா பார்த்தீங்கன்னா சோளமெல்லாம் விதைச்சி முடிச்சுட்டு உழவு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உழவு ஓட்டுற சத்தம் கேட்டோன்னே பாருங்க, அப்படியே லைனாக ஒரு ஒரு குருவியாக வருது. நீ அப்படியே கொக்கும் நிறையா வர ஆரம்பிச்சிரும். சரிங்க, அவங்க உழவு ஓட்டிட்டு வீட்டுக்கு வரட்டும். நாம் அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். நம்ம கொண்டு வந்த பக்கெட்டையும் சாக்கு கயிறில் எடுத்துகிட்டு நம்ம வீட்டு பக்கம் கிளம்புவோங்க. Thanks for வாட்சிங் this video. Bye friends.